பிக் பாஸ் லைவ்ல ஃபைனலாக ஜெயிலில் ஒரே 3 பேரை விடப்பட்டிருக்கு. இதுல கிட்டத்தட்ட இப்போ ஒரு 4 பேருக்கு விடிவு காலம் பிறந்திருக்கு. அந்த 4 பேர் என்ன அப்படின்றதையும் பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் திவ்யா பேசும்போது என்னடா திவ்யாக்குள்ள இவ்வளவு திறமை அப்படின்ற மாதிரி கை தட்டுறாங்க, ஒரு பக்கம் விசில் அடிக்கிறாங்க, கை தட்டுறாங்க, என்ன என்ன நடக்குது அப்படின்ற மாதிரி தான் நமக்கே இருந்துச்சு அது அப்படின்றத பார்க்க முடிஞ்சுச்சு. இன்னொரு பக்கம் எஃப்ஜேவை நீங்க வெளியே போட்டதே பெரும் தப்பு அப்படின்றத அங்க யாரு ரம்யா கேள்வி கேட்கறாங்க. இன்னும் ஒரு சில நபர்கள்லாம் கேள்வி கேட்கறாங்க. யாருக்கிட்ட? கானா வினோத்துக்கிட்ட. ஏன்னா கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணிட்டு நீங்களே வந்து அவருக்கு சாதகமா பேசினது தப்பு இல்லையா அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. அடுத்து பார்வதி வந்து ஒரு பக்கம் திவ்யா மேல செம காண்டில் இருக்கிறதையும் நம்மளால பார்க்க முடியுது மக்களே. அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் சேர்ந்துரும். அந்த உதவியை நீங்க பண்ண மாதிரி கேட்டுக்கொள்கிறேன். இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஆல்ரெடி அதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம 3 பேர் போய் பார்த்தோமா. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இவரை வெளியே எடுத்திருந்தாங்க பார்வதி. ஸோ முழு உழைப்பு போட்டு அவங்களோட முழு இதுவும் எஃபர்ட்டும் போட்டிருக்காங்கன்றதால பார்வதி அந்த ரோலை அழகா பண்ணாங்கன்றதால பார்வதியை வெளியே அமுச்சிட்டாங்க. அடுத்த ஓட்டிங் ப்ராசஸ்ல ஒரு நேம் முட்டை மக்களை, யாரோ ஒருத்தரோட நேம் முட்டேன், அது தெரில எனக்கு ஞாபகம் வர மாட்டேங்குது. ரெண்டாவதா வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜே ஓட்டிங் ப்ராசஸ் நடக்குது. எஃப்ஜே ஓட்டிங் ப்ராசஸ்ல எஃப்ஜேக்கு ஓட்டு போட்டு ஒரு பக்கம் ஆதிரியா எஃப்ஜேவும் வரும்போது எஃப்ஜே வந்து அவனுக்கு சாதகமா ஓட்டு போட்டு தப்பிச்சிட்டான். இல்லைன்னா ஆதிரி தப்பிச்சிருக்க வேண்டியது, அவன் சாதகமா ஓட்டு போட்டு தப்பிச்சிட்டான். இங்கதான் ஒரு மொதல் பிரச்சனையை ஆரம்பிக்குது. என்னன்னா எஃப்ஜே வந்து ஒஸ்ட் பெர்ஃபார்மர் கேட்டகரி அப்படின்ற மாதிரி இந்த ஒட்டுமொத்த டீமே 7 பேரும் ஓட்டு போட்டு எஃப்ஜே வெளியேற்றினாங்க. அந்த டீம்மேட் எஃப்ஜே நல்லா பண்ணா சூப்பரா பண்ணா அப்படின்றத சொல்லும் போது டோட்டலா கான்ட்ரடிக்ஷன் ஆகுது இல்லையா? அப்ப நீங்க அங்க 7 பேர் ஒண்ணு பண்ணீங்க, அது எப்படி இங்க வந்து நியாயப்படுத்துறீங்க அப்படின்ற ஒரு கொஸ்டின்ல வினோத் தான் ஆரம்பிக்கிறார். எஃப்ஜே நல்லா பண்ணா, சூப்பரா பண்ணா, அருமையா பண்ணான்ற மாதிரி எஃப்ஜே முத்துரை கொடுத்து வெளியே போனதுக்கு அப்புறம் எல்லாம் வந்து எஃப்ஜேவை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. வியானால இருந்து எல்லாம் நீங்க தானே நான் சொன்னீங்க, எப்படி நீங்க தானே சொன்னீங்க அப்படின்ற ஒரு விஷயத்த ஓப்பனா உடைக்கிறாங்க. நீங்க அங்க வந்து சொல்லிட்டு இதெல்லாம் கேள்விலாம் கேட்டுட்டு தூங்குறான், இதெல்லாம் பண்றான், ஒழுங்கா பண்ண மாட்டேங்கிறான்னு சொல்லிட்டு இந்த இடத்துல நீங்க ஓட்டு போடுறது எப்படி, அது டோட்டலியா கான்ட்ரடிக்ட் ஆகுதே அப்படின்ற கேள்விகள் அங்க வினோத்தை கேட்கறாங்க. இல்லைங்க அவங்க அந்த வாயில இது போட்டான் அதை போட்டான் அதை பார்த்து கொடுத்துட்டோமா இதெல்லாம் பண்ணிட்டு கொடு, நீங்களே அங்க அப்படி பேசிட்டு ஒன்றும் பண்ணலன்ற அவளை பேசிட்டு அவ்வளோ ஆக்ரோஷமா எடுத்துன்னு வந்துட்டு இங்க வந்து நீங்க சொல்றதே ரொம்ப டோட்டலா தப்பா இருக்குன்ற மாதிரி வச்சு செய் செய்ன்னு வினோத்தை ஏறி செஞ்சுட்டாங்க. ஆனா நியாயமா தான் படுது. வினோத் அந்த இடத்துல அப்படி சொல்லிட்டு இங்க வந்து அப்படி பேசக்கூடாது இல்லையா, அது தப்பு தானே அப்படின்ற பாயிண்ட் அக்ரி. அப்ப நீங்களாவது கொஞ்சம் வேல்யூபிளா யோசிச்சு போட்டிருக்கணும். அவனை வெளியே அமிச்சதுக்கு அப்புறம் உட்காந்துக்கிட்டு நம்ம பண்ணது தப்பு பண்ணிட்டுமே தப்பு பண்ணிட்டுமேன்னா அது முன்ன இருக்கும் போது போயிடணும். வெளியே போனதுக்கு அப்புறம் திரும்ப உள்ள கூப்பிட்டு அடிக்க முடியுமா? இல்ல அடைக்க தான் முடியுமா? ஒண்ணுமே படக்க முடியாது. ஸோ இது இவங்களோட தப்பு, that is அது உங்க பால்ட்டு. அடுத்து பிக் பாஸ் வந்து என்ன பண்றாருன்னா 5 பேர் இருக்காங்க.
திவ்யா, ரம்யா, அரோரான்ற பாருங்க, ஆதிரை, வினோத் மற்றும் வியானா, இந்த 5 பேர் இருக்கும்போது 2 பேர் யாராவது எப்படி யாராவது 2 பேரை டிசைட் பண்ணி சொல்லுங்க அப்படின்றத சொல்லும் போது அதுக்கு முன்னாடியே திவ்யா ஒரு டாபிக் ஓப்பன் பண்றாங்க. இந்த வீட்டில் பல பேர் நம்ம நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்போம், பர்ஃபார்மன்ஸ் பண்ணதுக்கான அங்கீகாரம் கிடைக்க மாட்டேங்குது, இது எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. 4 பேர் இவங்க யாராவது இந்த 4 பேர் தான் அவங்க நல்ல பெஸ்ட் பர்ஃபார்மர் வரணும், இவங்க தான் ஒஸ்ட்டில் வரணும், இவங்க தான் கரெக்டாக போகணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க இல்லையா? அந்த மாதிரி தான் இங்கே கேம் நடக்குது, அந்த மாதிரி தான் பிளான் பண்ணி பண்றாங்க அப்படின்றதான் சொன்னாங்க. ஓஹோ திவ்யா, இதே நீங்களும் பிளான் பண்ணி தான் ஒஸ்ட் பர்ஃபார்மர் பெஸ்ட் பர்ஃபார்மர் போட்டிருக்கீங்க, ஞாபகம் இருக்குல்ல? அப்போ போடும்போது உங்களுக்கு கர்மா தெரியலையா அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுச்சு அந்த இடத்துல. மைண்ட் வைஸ் எனக்கு ஸ்டில் பின்னாடி போயிட்டு இப்போ நீங்க என்ன சொன்னீங்க, பர்ஃபார்மன்ஸ் பண்ணவனுக்கு ஓட்டு போடணுன்றீங்க. அப்போ நீங்க அதை முன்னாடி பண்ண கர்மா வந்து திரும்ப அடிக்கும்ல, அந்த கர்மாவோட விளைவு தான் வந்து திவ்யாவை அடிச்சிருக்குன்னு வச்சுங்களேன். ஸோ திவ்யா ஜெயிலுக்கு வர வேண்டிய நபரா அப்படின்றது கேட்டீங்கன்னா இதுலயே ஒரு பெரிய ப்ராப்ளம் இருக்கு. ஏன்னா ஜெயிச்ச டாஸ்க்கை ஜெயிச்ச டீம் என்ன டீமு? Retro team. So ஆக மொத்தத்தில் பெஸ்ட் பர்ஃபார்மர் ஒட்டுமொத்த ரெட்ரோ டீமே இருக்கும்போது ஸோ ரெட்ரோ டீமோட கம்மி பர்ஃபார்மன்ஸில் தானே இது மாடர்ன் டீம் இருக்காங்க அப்படின்ற ஒரு கேட்டகரியில் வேணால் நீங்கள் கம்பேர் பண்ணி லாஜிக்கை ஈக்குவேட் பண்ணிக்கலாம். அது அங்கே நடக்குது. ஸோ 4 பேரை மிதிச்சு மேலே ஏறி வரணும்னு அவசியம் கிடையாது. என் கேரக்டரில் அந்த டான்ஸ் எனக்கு சரியா அதை அந்த கேரக்டரே சரிப்படுத்த வேண்டாம், அதை வச்சு நான் வேற மாதிரி வெளியே தப்பாக போயிடும், அதனால தான் நான் இப்படி ப்ளே பண்ணேன்றதை அவங்க சொல்லிட்டு நான் மேலே எல்லாம் ஏறி வரும்போது ஒருத்தனை தள்ளி விட்டு கீழே அடிச்சு போட்டு மிதிச்சு கிதிச்சுலாம் வரமாட்டேங்கன்ற மாதிரி சொன்ன உடனே இங்கே அதை தாங்க பல பேரும் பண்றாங்க. நமக்கு ஹர்ட் ஆகுற விஷயத்த வந்து பல பேர் சொல்லி சொல்லி குத்தி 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 விளையாடுறாங்க கேம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. திவ்யா யாருக்கு சொல்றாங்க, யாரை பார்த்து சொல்றாங்கன்னு அவங்க மனசாட்சிக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது. உடனே பக்கத்துல இருந்து super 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 சூப்பர்ன்ற மாதிரி வியானா ரம்யாலாம் கைத்தட்டுல விசில் பாருக்குது, என்னம்மா இது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு நமக்கு. உடனே வந்து இதை தாங்க நான் அப்ப சொல்ல வந்தேன், என்ன எங்கெங்க பேச விட்டீங்க நீங்க அப்படின்னு. நீங்க பேசுறதெல்லாம் கரெக்ட் திவ்யா, ஆனா டைமிங் தான் சரியில்லை. நீங்க டைமிங்கை மட்டும் கரெக்டா பார்த்து பண்ணியிருந்தீங்கன்னா நல்லா இருந்திருக்கும், நாங்க கூட உங்களுக்கு ஸ்டாண்ட் பண்ணியிருப்போமேன்ட்டு. அதுல திவ்யா எங்க பேச விட்டீங்க, திவ்யா பேசினாவே ஏதாவது ஒரு சண்டையா போயிடுது. அந்த பொண்ணும் அதுக்கேற்ற மாதிரி காலைல 6 மணி ஆச்சுன்ற மாதிரி லென்த்தியா பேசுது. எங்கேயாவது ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா கிறிஸ்பா பாயிண்ட் வைக்கணும், இப்படி பண்ணா என்ன திவ்யா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இன்னொரு பக்கம் உள்ள வந்து சாண்ட்ரா கிட்ட பார்வதி சொல்லிட்டு இருக்கா, எனக்கு திவ்யா பண்றது எனக்கு சுத்தமா பிடிக்கல, கோல் முட்டி வேலை தான் அவ இன்னைக்கு பார்த்தா, சரியான கோல் முட்டியா இருக்காளே அவளுக்கு எதுக்கு இந்த வேலை, இதுக்கு நடுவுல அரோரா வந்து என்ன வச்சு செஞ்சு போட்டு அதை பர்ஃபார்மன்ஸ் வேற பண்ணிட்டு போலாம், என்ன வச்சு பர்ஃபார்மன்ஸ் பண்ற அளவுக்கு எதுக்கு, இவள் யார் இந்த வேலையை பார்க்க சொன்னான்ற மாதிரி ஒரு பக்கம் வந்து இவங்க கிட்ட சாண்ட்ரா கிட்ட சொல்றாங்க. சாண்ட்ரா வந்து ஏம்மா அவளே ஒரு டிஸ்டர்ப் ஆயிட்டா போல இருக்குடா, அவ ஒரு டிஸ்டர்ப் ஒரு ஃபீல் பண்ணிட்டு இருக்கா, அது என்ன ஆச்சுன்னே தெரில, அவருடைய கேம் அவளே ட்ராக்கை லூஸ் பண்ணிருக்கா, ஃபீல் பண்ணிருக்கா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த அங்கே பேசிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் பிரஜன் என்கிட்டயும் அப்படிதான் இன்னைக்கு பிஹேவ் பண்ணா, அது எனக்கு சுத்தமாக பிடிக்கல, நான் அது தனியாக கூப்பிட்டு வச்சு பேசியிருந்தா வேற மாதிரி பேசியிருப்பேன், என்கிட்டலாம் பேச வர சொல்லுங்க அப்படின்ற மாதிரி அங்கே வந்து பிரஜன் வந்து பேசுறாரு. உடனே சாண்ட்ரா என்ன பண்றாங்க, பிரஜன் இப்படி பேசுறது தப்பு, ஒருத்தர் ஆல்ரெடி வீக்கா இருக்காங்க, ஃபீலிங்ஸா இருக்காங்கன்னும் போது அவங்க கூட போயிட்டு நீங்க இப்படி திரும்பி பேசியிருப்பேன் அப்படி பேசியிருப்பேன்றதை சொல்லக்கூடாது, அந்த பொண்ணு ஆல்ரெடி அவங்க டீம்ல ரெகனைசேஷன் கிடைக்கல, இது கிடைக்கலன்ற மாதிரி ஏதோ ஒண்ணுத்துல இருக்கா, நீங்க போய் இதை அடுத்து போய் இப்படிலாம் பண்ணலாமான்ற மாதிரி திவ்யாவுக்கு சாண்ட்ரா வந்து சப்போர்ட் பண்றாங்க. ஏன்னா இப்போ ஆல்ரெடி 3 பேருக்கும் பிரச்சனை தான். திவ்யா சாண்ட்ரா பிரச்சனை நேற்று நைட்டு, அதே மாதிரி தான் திவ்யா மற்றும் பிரஜனோட பிரச்சனை. அடுத்து இப்போ வந்து கோல் முட்டி விட்டதால வந்து பார்வதிக்கு ஒரு பிரச்சனை. ஸோ இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கு. இருந்தாலும் திவ்யா வந்து இப்போ ஸ்டில் அவங்க ஒரு அப்செட்ல இருக்காங்க. நான் இந்த பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே போகலாம், போனாதான் கரெக்டா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணி பிக் பாஸ் கிட்ட வேற சொல்லிட்டு இருக்காங்க. அது ஜெயிலையுமே உட்காந்து சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்றதான் ஹைலைட்டா இருக்குது. அடுத்து அந்த 5 பேர் இருக்கு இல்லையா, அந்த 5 பேருக்கு வருவோம். அந்த 5 பேர்ல 2 பேர் யாராவது வெளியே போங்கன்னும் போது செல்ஃப் ஓட்டு போடணுமா போடக்கூடாதான்னு டவுட் வேற பிக் பாஸை கூப்பிட்டு கேட்கறாங்க. நம்ம யார் அது, வியானா அவர்கள். ஏமா செல்ஃப் ஓட்டுலாம் நீங்க வந்து நீங்க போட முடியாது, நீங்களே இந்த டாஸ்க்ல எப்படி நீங்க ரூலை செட் பண்றீங்க அது உங்க கையில தான். பிக் பாஸ் வந்து ஓட்டு போடணுமா போடக்கூடாதெல்லாம் எக்ஸ்பிளனேஷனோ கிளாரிட்டி எதுவும் கொடுக்க முடியாது. நீங்க உங்களுக்காக விவாதம் பண்ணிக்கணும், உங்களுக்காக நீங்க ஆர்கியூ பண்ணிக்கணும், அதுதான் டாஸ்க். நீங்க எப்படி உங்களை டிஃபெண்ட் பண்ணி நீங்க தப்பிச்சு வச்சுக்கிறீங்கன்றது தான் உங்க கையில இருக்கு. இது ஓட்டிங் மூலியமா போனீங்கன்னா அது நீங்க விட்டுட்டீங்கன்னு அர்த்தம் அப்படின்றதான் நான் பாக்குறேன். அதுல வந்து அவங்கவுங்க செல்ஃப் ஓட்டுலாம் வச்சு டிசைட் பண்ணுங்கன்னும் போது ஃபைனலி ஒரு பக்கம் ரம்யா வெளியே வந்தாச்சு. வியானா 3-3 ஓட்டிங்ல வியானா ரம்யா வெளியே வந்துட்டு திவ்யா, ஆதிரை மற்றும் வினோத் அவர்கள் ஜெயிலில் சிக்கிட்டாங்க. ஆனா எனக்கு புரியல, வினோத் ஜெயிலில் சிக்கக்கூடிய நபரா அந்த லாஸ்ட் 3ல வினோத் இருந்திருக்க கூடாது ஆப்வியஸ்லி அப்படின்றதான் என்னோட கருத்து. ஏன்னா அந்த டீமுக்கு ஒரு நாள் ஃபுல்லா கண்ணை முழிச்சாரு. கேரக்டர் AR TR ரோலை ஓரளவுக்கு பண்ணாரு, பண்ண வேண்டிய இடத்தெல்லாம் பண்ணாரு, பண்ணாம இல்லை சுத்தமா அதையும் பண்ணியிருக்காரு இதையும் பண்ணியிருக்காரு. ஒன்னா அடுத்ததாக இன்னொரு பிரச்சனை என்னன்னா, அந்த டாஸ்க் நைட்டு ஃபுல்லாக கண்ணை முடிச்சாரு. அதுக்கப்புறம் அந்த திட்டமிடல், நம்ம கத்தி படம் ஸ்கெட்ச் போற மாதிரி இதெல்லாம் ஸ்கெட்ச் பண்ணுன்ற மாதிரி போட்டு அதை எக்ஸிக்யூட்டும் பண்ண ட்ரை பண்ணாரு. என்ன கடைசியில வந்து அது பிளான் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. பட் அதுக்கான முயற்சியும் இதுவும் இருந்ததுல, அந்த ஒரு கிரெடிட்டாக அவர் கொடுத்துருக்கணும்ல. ஸோ வினோத்தை என்னால் ஒஸ்ட் பர்ஃபார்மராக அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்க முடியாது அப்படின்றதான் யதார்த்தமான உண்மைகள். உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.